சார், பகல்காம்ல தாக்குதல் நடைபெற்றது மிகவும் உலக அளவில் பார்த்தீங்கன்னா பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த தாக்குதல் எதற்காக நடைபெற்றது, யார் செய்தனர் சார்?
இந்த தாக்குதலை பாகிஸ்தானின் இராணுவ அதிகாரிகளே செய்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகின்றது. அதற்கு காரணம் நமது ஜம்மு காஷ்மீரில் இருக்க ஃபார்மர் டிஜிபியே சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஹமாஸ் அப்படிங்கிற ஒருத்தர் கமாண்டோ ஃபோர்ஸில் பாகிஸ்தானில் இருந்திருக்கார். அவர் தான் இந்த அஞ்சு பேர் டீமோட லீடர். அவர்கள் ஐவருமே பாகிஸ்தான் இராணுவத்தை சார்ந்தவர்கள் என்று கூறப்படுகின்றது. அல்லது அதில் ஒன்று இரண்டு பேர் நிச்சயமாக ஒருத்தர் இருக்கின்றார், பாக்கி நால்வரும் உள்ளூர்காரர்களாகவும் தீவிரவாதிகளாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. மொத்தத்தில் பாகிஸ்தான் நிகழ்த்திய ஒரு தீவிர செயல் கண்டிக்கத்தக்க செயல். காரணம், அவர்கள் தாக்கப்பட்ட இருபத்தி ஆறு பேருமே சாதாரண மக்கள், அதாவது உல்லாச பிரயாணமாக ஜம்மு காஷ்மீருக்கு சென்றவர்கள். பகல்காமிலே அந்த மீடோஸ் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது சுற்றியும் காடு இருக்கும், நடுவிலே ஒரு வெட்டவெளி புல்வயல் இருக்கும், அதற்கு பேர் மீடோஸ். அந்த மீடோஸிலே இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை நிலையிலே எப்பொழுதுமே அது ஜூன் மாதம் தான் திறப்பாங்க டூரிஸ்டுக்காண்டி. இந்த தடவை கொஞ்சம் நல்லா இருக்கே ஜம்மு காஷ்மீர், சூழ்நிலைகள் நல்லா இருக்கின்றது, ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி அப்ரோகேஷன், அதற்கு பிறகு சூழ்நிலை நல்லா நன்றாக இருக்கின்றது என்ற காரணத்தினால் ஏப்ரல் மாதமே உல்லாச பிரயாணிகள் வர தொடங்கினார்கள். கொல்லப்பட்ட இருபத்தி ஆறு பேருமே இந்துக்கள் என்பதுதான் இதில் ஒரு தலையங்க செய்தி. காரணம், அந்த தீவிரவாதிகள் அவர்களிடம் கல்மா சொல்ல சொல்ல சொன்னார்கள். சொல்லவில்லை என்றால் அவர்கள் இஸ்லாமியர்கள் அல்ல என்பதனை புரிந்து கொண்டு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, ஓர் இரண்டு பேர் அவர்களுடைய ட்ரௌசர்களை இறக்கி அந்த இஸ்லாமியர்களுடைய அந்த இது செய்திருக்கின்றார்களா என்பதை கூட செய்திருக்க பார்த்திருக்கின்றார்கள். பார்த்த பிறகு முடிவு செய்து கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அந்த சூழல் என்ன காட்டுகின்றது என்றால் மத அடிப்படையிலே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எனவே காஷ்மீரை தங்களுடைய பகுதி என்று கூறிக்கொண்டிருக்கும் பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலிருந்து நிகழ்த்தி கொண்டிருக்கும் இந்த தீவிர செய்திகளை, தீவிரவாத செய்த செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இடையிலே நல்ல அமைதி ஏற்பட்டு ஒரு அமைதி பூங்காவாக ஜம்மு காஷ்மீர் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதை பிடிக்காத அவர் பாகிஸ்தான் இராணுவம் இதை செய்திருக்கின்றது. காரணம், உள்நாட்டிலே பாகிஸ்தானிலே ஆர்மிக்கு உடைய அவர்களுடைய முக்கியத்துவம் சற்று குறைந்து கொண்டிருக்கின்றதோ என்ற ஒரு சூழல் ஏற்பட்ட பொழுது இம்மாதிரியான செயல்களை செய்து அவர்களுடைய தி வயபிலிட்டி ஆஃப் the army, அதை நிலைநாட்டுவதற்காக இதை செய்திருக்கின்றார்கள் என்றுதான் கருதப்படுகின்றது.
சார், இதுல இந்தியாவோட பதிலடி எப்படி சார் இருக்கும்? ஏன்னா இன்னைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப் வீரர்கள், பாதுகாப்பு படை வீரர்கள், காவல்துறையினர்லாம் வந்துட்டு ஆலோசனை மேற்கொண்டிருக்காரு. ஒரு பக்கம் மோடி அவர்கள் தலைமையில பார்த்தீங்கன்னா ராஜ்நாத் சிங், அஜித் தோவல் அவர்கள் தலைமையில முப்படை வீரர்கள், விமானப்படை, கப்பற்படை, ராணுவ வீரர்களின் தளபதியுடன் பார்த்தீங்கன்னா ஆலோசனை மேற்கொண்டிருக்காங்க. வரும் நாட்கள்ல போருக்கான ஒரு அறிகுறியை அதை பார்க்கலாமா சார்?
என்னை பொறுத்த மட்டிலே ஃபுல் ஸ்கேல் ப்ளோன் வார் அப்படிங்கிறது நடக்காதுதான் என் என்னுடைய கருத்து. காரணம், நாம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே வல்லரசு நாடாக ஆக வேண்டும் என்ற கனவோடு நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமது இந்தியாவை வழிநடத்தி செல்லி சென்று கொண்டிருக்கின்றார்கள். எனவே ரெண்டாயிரத்தி பதினாறு ஊரி அட்டாக்குக்கு பிறகு ஏற்பட்ட சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை போன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலே புல்வாமாவிலே நாற்பது துணை இராணுவ வீரர்களை கொன்றார்கள் இந்த தீவிரவாதிகள். அதற்கு பிறகு ஏற்பட்ட ஒரு சூழல் தான் இப்பொழுதும் ஏற்படும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக நான் கருதுகின்றேன்.
சார், இந்த தாக்குதல் மூலயமா பல்காம்ல நடைபெற்ற அந்த தாக்குதல் மூலமா யாருக்கு வந்துட்டு எதிர் விளைவுகள் வந்துட்டு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கு சார்?
நிச்சயமாக இந்த இந்த தாக்குதல் ஏற்பட்ட பிறகு நமது பாரத பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் ஹைதராபாத்திலே ஒரு நிகழ்ச்சியிலே ஹிந்தியிலே உரையாற்றி கொண்டிருந்த நமது பிரதமர் ஆங்கிலத்திலே இரண்டு மூன்று வரிகளை கூறினார்கள். அது வந்து மிக மிக முக்கியமான வரிகள். அது உலக நாடுகளுக்கு அவருடைய வாயிலிர் ஃப்ரம் the horses மவுத் என்று கூறுவார்கள். அவருடைய வாயிலேயாகவே அவருடைய குரலையே தானாகவே உலகுக்கு அவர் என்ன கூறினார் என்றால், இந்த ஆங்கிலத்திலே கூறுவதை போல டேஸ்டர்ட்லி ஆக்ட், அதாவது ஒரு மேசக்கர் நடந்திருக்கின்றது, படுகொலை நட நடத்தப்பட்டிருக்கின்றது, அதுவும் இந்துக்களை கொலை செய்திருக்கின்றார்கள். அந்த கொலையை செய்த அந்த தீவிரவாதிகள் யாரா இருந்தாலும் அந்த ஐவரையும் கடைசி நபரை கிடைக்கும் வரை இந்தியா தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கும். அதற்கு சக்திக்கு உட்பட்ட அனைத்து சக்திகளையும் அனைத்து உதவிகளையும் செய்து அந்த ஐவரையும் பிடித்து அவர்களை ஜஸ்டிஸிற்கு கொண்டு வருவார்கள் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை.
சார், நீங்க வந்துட்டு பணியில இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான அட்டாக் எதுவும் சந்திச்சிருக்கீங்களா? அப்போ வந்துட்டு உங்களுக்கான கொடுத்த கமாண்ட் என்ன சார் இருந்துச்சு சார்?
நான் பணியாற்றி கொண்டிருந்த பொழுது, நீர்மூழ்கி கப்பல்களில் பணியாற்றி கொண்டிருந்த பொழுது இந்த மாதிரியான ஒரு ஆர்டர்ஸ் எதுவும் வரவில்லை. காரணம், ஃபுல்லாக நான் இருந்த ஏழு ஆண்டுகள் ஷார்ட் சர்வீஸ் கமிஷன் ஆஃபீஸராக பணியாற்றி இருக்கின்றேன். நீர்மூழ்கி கப்பலிலே பொறியாளராக பணியாற்றி இருக்கின்றேன். மூன்று நீர்மூழ்கி கப்பலிலே நான் பணியாற்றி இருக்கின்றேன். அப்பொழுது இந்த ஏழு வருட அந்த ஏழு எண்பத்தி ஐந்துலேருந்து தொண்ணூற்றி நான்கு வரை, எண்பத்தி ஏழுலேருந்து தொண்ணூற்றி நான்கு வரை எந்த இந்த மாதிரி ஒரு போர் சூழல் எதுவும் நடைபெறவில்லை. ஆனால் நான் சேருவதற்கு சற்று முன்பு ஜெனரல் சுந்தர்ஜி என்று எங்களுடைய பாசிங் அவுட் பரேடு கூட வந்தார் கோவாவுக்கு. அவருடைய தருணத்தில் ஆபரேஷன் பிராஸ் ட்ராக்ஸ் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு நிகழ்வு ஏற்பட்டது எண்பத்தி ஏழுல, நான் சேருவதற்கு சற்று முன்பு. அந்த எண்பத்தி ஏழு பிராஸ் ட்ராக்ஸிலே இந்தியா, நமது இந்திய இராணுவம் எவ்வளோ பெரிய ஒரு இராணுவம் என்பதனை பொதுமக்கள் அறிந்து கொண்டார்கள். பார்த்தீர்களே ஆனால் பாகிஸ்தான் எல்லையை நோக்கி போகக்கூடிய வாகனங்களின் எண்ணிக்கை, டேங்குகளின் எண்ணிக்கை, பீரங்கிகளின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் போ போய் கொண்டிருந்ததை பார்த்து நமது பொதுமக்கள், நமது இந்திய திருநாட்டைச் சேர்ந்த அனைத்து பிரஜைகளும் இந்திய இராணுவம் ஒரு வலுவான ஒரு இராணுவம், நிச்சயமாக நாம் பாதுகாப்பாக இருப்போம் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை என்ற எண்ணத்தை பொதுமக்கள் பெற்றார்கள். அப்பேற்பட்ட ஒரு பிராஸ் ட்ராக்ஸ் என்ற ஒரு நிகழ்வை நமது ஜெனரல் சுந்தர்ஜி அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அதை போல இந்த முறை இந்த பகல்காம் நிகழ்வுக்கு பிறகு இம்மீடியட்டாக உடனே செய்த கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி என்று கூறுவார்கள். சவுதி அரேபியாவில் இருந்த நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பிரதமர், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சவுதி அரேபியாவிலிருந்து அந்த நிகழ்வை சுருக்கி கொண்டு இந்தியாவிற்கு திரும்பி கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி மீட்டிங்கில் ப பங்கேற்று அதில் எடுக்கப்பட்ட நான் கருதும் பெரிய முடிவு the putting in abeyance of the Indus Water Treaty. Indus Water Treaty ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே ஜவஹர்லால் நேரு அவர்களால் ஜுல்ஃபிகர் அலி புட்டோ அவர்கள் அவர்களுடன் செய்து கொண்ட ஒரு ஒப்பந்தமாகும். ஒம்பது வருட காலம் டெக்னிக்கல் எவாலுவேஷன்ஸ் செய்து வேர்ல்டு பேங்கின் உதவியை கொண்டு பாகிஸ்தான் நமது இந்தியாவுடன் இந்த ட்ரீட்டியை, இந்த ஒப்பந்தத்தை செய்திருக்கின்றது. அந்த ஒப்பந்தத்தை இடைக்கால தடை, அபேயன்ஸ் அப்படிங்கிறது இடைக்கால தடை என்று தமிழிலே நாம் கூறுவோம். இடைக்கால தடை விதித்திருக்கின்றார்கள். இந்த இடைக்கால தடையின் காரணமாக இண்டஸ் ரிவர்லேருந்து மூணு மூணு மொத்தம் ஆறு ட்ரிபியூட்ரிஸ், ஆறு ட்ரிபியூட்ரியில் ஜீலம், சட்லஜ், மற்றொரு நதி, மூன்று நதிகள் பாகிஸ்தானுக்கு போகுது. மூணு நதி ரவி, பியாஸ், சட்லஜ் வந்து இந்தியாவுக்கு வருது. ஸோ மூணு மூணு மொத்தம் ஆறு ட்ரிபியூட்ரிஸ் என்று கூறுவார்கள். ஒரு பெரிய ஆறுக்கு சிறிய ஆறுகள், ஆறு வகையான ஆறுகள் இருக்கின்றன. அதில் மூன்று பாகிஸ்தானுக்கு செல்கின்றது, மூன்று இந்தியாவுக்கு செல்கின்றது. ஆனால் ஆங்கிலத்திலே கூறுவார்கள், அப்பர் ரிப்பேரியன் ஸ்டேட்டாக நாம் இந்தியா இருக்கின்றோம், லோவர் ரிப்பேரியன் ஸ்டேட்டாக பாகிஸ்தான் இருக்கின்றது. இதற்கு உதாரணமாக அனாலஜியாக நான் கூற விரும்புவது, கர்நாடகா காவேரியை பொறுத்த மட்டிலே அப்பர் ரிப்பேரியன் ஸ்டேட்டாக இருக்கின்றது, தமிழ்நாடு லோவர் ரிப்பேரியன் ஸ்டேட்டாக இருக்கின்றது. அதற்கு அர்த்தம் என்னவென்றால் தண்ணீரின் முழு கண்ட்ரோலும் அதனுடைய மொத்த அதிகாரமும் காவேரி நதியின் அதிகாரம் கர்நாடகாவின் கையிலே இருக்கின்றது. தமிழகத்தின் கையிலே காவேரி நதி ஓடு ஓடும் நதியின் அளவுகோல், அதனுடைய உள்ளளவு கொள்ளளவு அது கிடையாது. தமிழ தமிழகத்திற்கு அதனுடைய அதிகாரம் கிடையாது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன் முன்பு மூன்று நான்கு மாதங்கள் காவேரி நதி முழுவதுமாக கரை புரண்டு ஓடும். ஆனால் அந்த சூழ்நிலை இப்பொழுது இல்லை. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே கலைஞர் மு கருணாநிதி தமிழகத்தின் முதல்வராக இருந்து கொண்டிருந்த பொழுது ஐம்பது ஆண்டு கால ஒப்பந்தம், காவேரி நதி ஒப்பந்தம் முடிவடைந்தது. முடிவடைந்த முடிவடைவதற்கு முன்பே அவர் மீண்டும் ஒரு ஐம்பது ஆண்டு காலமோ நூறு ஆண்டு காலமோ அவர் அந்த ஒப்பந்தத்தை நீட்டித்திருக்க வேண்டும் நீட்டித்திருக்க வேண்டும். He should have extended the treaty for another hundred years, which the honorable then Chief Minister of Tamil Nadu had failed to do. அதன் காரணமாக முன்னூறு டிஎம்சி நதி வந்து கொண்டிருந்த தண்ணீர் இப்பொழுது நூற்றி எழுபத்தி ரெண்டு டிஎம்சியாக மாறி இருக்கின்றது. அதே சூழல், அதே அனாலஜி, அதே எடுத்துக்காட்டு இப்பொழுது இண்டஸ் நதியிலிருந்து வரக்கூடிய அந்த மூன்று நதிகளும், சீலம், சட்லஜ் போன்ற மூன்று நதிகளும், அந்த நதிகளிலே ஓடும் தண்ணீர் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. பாகிஸ்தானுடைய economy is fully depend on the Indus river treaty. அந்த அந்த தண்ணீரை கொண்டுதான் நாற்பத்தி ரெண்டு சதவீத வேலை வாய்ப்புகள் இருக்கின்றது பாகிஸ்தானிலே. இருபத்தி ஒரு பர்சன்ட் ஜிடிபி அந்த இண்டஸ் ரிவர் தண்ணீரை வைத்துத்தான் பாகிஸ்தானில் இருக்கின்றது. பாசுமதி அரிசியானது ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்பு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது இப்பொழுது. அது மட்டுமல்ல, காட்டன் உற்பத்தி குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அங்கே வந்து அக்ரேரியன் டிஸ்ட்ரெஸ் பாகிஸ்தானிலே ஏற்படக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது நடந்துவிட்டது. அறுபத்தைந்து ஆண்டு காலமாக ஒரு சிறந்த ஒரு உதாரணமாக இந்தியாவும் பாகிஸ்தானும் நல்ல முறையிலே ஒரு உறவு வைத்து கொள்ள முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருந்தது இந்த இண்டஸ் ரிவர் ட்ரீட்டி ஆகும். அந்த ட்ரீட்டியை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள் அமித்ஷாவும் நரேந்திர மோடி அவர்களும். அது மட்டுமல்ல, அந்த நதி நீர் வரவில்லை என்றால் ஜம்மு காஷ்மீருக்கு மிகுந்த ஆதாயம் இருக்கின்றது. காரணம், இப்பொழுது நீங்கள் எப்படி நதி நீ ஒரு டேமோட வந்து நீங்கள் உயரத்தை உயர்த்த வேண்டும் என்றால் காவேரி நதி நிலையத்தை நீங்கள் அணுக வேண்டுமோ, அதே போல இண்டஸ் ரிவர் ட்ரீட்டியில் தமிழ இந்தியா ஒரு ஒரு ஹைட்ரோ ப்ராஜெக்ட் செய்ய வேண்டும் என்றால் பாகிஸ்தானை கேட்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. பாகிஸ்தான் ஒரு ஹைட்ரோ ப்ராஜெக்ட் செய்ய வேண்டும் என்றால் இந்தியாவை கேட்கும் சூழல் இருக்கின்றது. அந்த இண்டஸ் ரிவர் ட்ரீட்டி உடைந்த காரணத்தினால், நிறுத்தி வைத்து வைக்கப்பட்டிருக்கும் காரணத்தினால் தண்ணீரும் ப எலக்ட்ரிசிட்டியும் பாகிஸ்தானுக்கு குறைய போகின்றது. மிகுந்த கஷ்டத்தில் ஆகக்கூடிய சூழலில் இருக்கின்றார்கள். அதை புரிந்து கொண்ட மக்கள் நிச்சயமாக அந்த பாகிஸ்தானுடைய இராணுவத்தை எதிர்த்து கிளர்ந்து எழுவார்கள் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை.
சார், இப்போ நம்ம கிட்ட எந்த மாதிரியான கப்பல் வசதிகள்லாம் இருக்கு சார் அதை அட்டாக் பண்றதுக்கு?
நம்மிடம் அவர்களை காட்டிலும் ஐந்து மடங்கு கப்பற்படை நம்மிடம் இருக்கின்றது.
ம். ம்.
அதே போல காலாட்படைகள் நம்மிடம் பனிரெண்டு லட்சம் பேர் இருக்கின்றார்கள். நிறைய பேருக்கு உங்களுடைய Tnnews twenty four நேயர்களுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புவது, யுனைடெட் நேஷன்ஸ் என்ற ஒரு ஆர்கனைசேஷன் அமெரிக்காவிலே நியூயார்க்கிலே இருக்கின்றது. அந்த யுனைடெட் நேஷன்ஸ் சார்ட்டர் படி, சார்ட்டர் அதாவது அதனுடைய எழுத்துப்பூர்வமாக என்ன இருக்கின்றது என்றால், ஒரு நாடு எந்த எவ்வளவு பரப்பளவு இருக்கின்றதோ, ஒரு நாடு எவ்வளவு மக்கள் தொகை கொண்டிருக்கின்றதோ அதை பொறுத்து தான் அவ அவரவர்களுடைய அந்தந்த நாட்டின் இராணுவ படையின் ஸ்ட்ரென்த், எத்தனை ஆட்கள் இருக்கக்கூடிய இருக்க வேண்டும் என்பதனை நிர்ணயித்து கூறியிருக்கின்றது யுனைடெட் நேஷன்ஸ் சார்ட்டர். அதன்படி இந்தியாவிலே இந்தியாவிடம் இருபது லட்சம் இராணுவ வீரர்கள் மூன்று முப்படையும் சேர்ந்து இருக்கின்றார்கள். ஆனால் நமது பாகிஸ்தானிலோ நான்கு லட்சம் இராணுவ வீரர்கள் கூட கிடையாது. நம்மிடம் பனிரெண்டு பதிமூன்று லட்சம் பேர் காலாட்படை வீரர்கள் இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் கப்பற்படையில் இருக்கின்றார்கள். நான்கு லட்சம் பேர் ஏர்ஃபோர்ஸில், அதாவது விமானப்படையில் இருக்கின்றார்கள். இதை மூன்றும் நீங்கள் இது ஒன்று சேர்த்தால் இருபது லட்சம் பேர் இருக்கின்றார்கள். ஆனால் நமது பாகிஸ்தானிலோ நான்கு லட்சம் இருந்து ஐந்து லட்சத்திற்குள் தான் இருக்கின்றார்கள். என்ன அர்த்தம்? நான்கு மடை இராணுவ வீரர்களை இந்தியா கொண்டிருக்கின்றது. நமதோட நம்மளுடைய நிலப்பரப்பளவு அவர்களை விட ஐந்து மடங்கு பெரியது. அது மட்டுமல்ல, அவர்களுடைய எக்கானமி வந்து பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்டு வந்து ஜஸ்ட் டென் பில்லியன் டாலர்ஸ், பத்து பில்லியன் டாலர். ஒரு பில்லியன் டாலருங்கிறது ஏழாயிரத்தி ஐநூறு இந்திய ரூபா. அப்போ எழுபத்தையாயிரம் கோடி தான் அவங்கள்ட்ட இருக்கு. நமது பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் வந்து அறுநூத்தம்பது கோடி, அறுநூ அறுநூத்தம்பது பில்லியன் கோடி. அப்படின்னா பார்த்துங்க எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு. பத்து பத்து பில்லியன் எங்க, அறுநூத்தம்பது பில்லியன் எங்க. அதனால நமக்கு நிகரான படையோ எக்கனாமிக்கலாவோ அவர்கள் எந்த காரணத்திலும் இல்லை. அவர்கள் பிச்சை எடுத்து கொண்டிருக்கும் ஒரு நாடாகத்தான் இது இருந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் மீண்டும் உலக வங்கியிடமிருந்து கடன் தான் பெற்று கொண்டிருக்கிறார்களே தவிர அவர்கள் அவர்களுடைய நாடை வலுப்படுத்துவதிலோ நரேந்திர மோடியை போன்ற ஒரு உயர்ந்த சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு பிரதம மந்திரி அங்கு கிடையாது. அந்த நாட்டை ஆள்வது எப்பொழுதுமே இராணுவ வீரர்களாகத்தான் இருக்கின்றார்கள். இராணுவ வீரர்களின் சொல்லிற்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தான் அரசாணையில் அரச கட்டு அரசு கட்டிலில் உட்கார முடியும் என்ற சூழல் பாகிஸ்தானிலே இருக்கின்றது.
பாகிஸ்தான் உடனடியாக அறிவிச்சிருந்தாங்க சார், எங்களோட வான்வழி வந்துட்டு இந்தியா வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக. இப்போ இந்தியா வந்துட்டு சொல்லியிருக்காங்க, அதாவது நீர்வழி வந்துட்டு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் வந்துட்டு போட்டிருக்காங்க இல்லையா? இதனால யாருக்கு சார் பாதிப்பு ஏற்படும் சார்?
நமக்கு நம்மளுடைய இப்போ இண்டிகோ ஏர்லைன்ஸ் ஆகட்டும், இந்தியன் ஏர்லைன்ஸ் ஆகட்டும், அல்லது மற்ற பிற விமான சிவில் ஏர்லைன்ஸ் ஆகட்டும், அவர்கள் பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸ் என்று ஒரு ஏர் ஸ்பேஸை பயன்படுத்த முடியாது. சற்று சுற்றி தான் செல்ல வேண்டும். அதுவும் ஒரு சில நாடுகளுக்கு தான், எல்லா நாடுகளுக்கும் கிடையாது. மிடில் ஈஸ்ட் நாடுகளுக்கு பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸ் வழியாக நீங்கள் செல் செல்வீர்களே ஆனால் கிலோமீட்டர் குறையும், டிஸ்டன்ஸ் குறையும், ஏவியேஷன் ஃபியூவல் மிச்சமாகும், அவ்வளோதானே ஒழிய. ஆனால் நான் முன்பு கூறியதை போல இந்த தண்ணீர் தண்ணீர் இல்லை, நீங்கள் நீங்கள் ஒன்று வேணாம், ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்ல ஒரு முறை எடுத்துக்காட்டு. காவேரி நதி மூன்று நான்கு மாதங்கள் கரை புரண்டு ஓடக்கூடிய சூழ்நிலை தமிழகத்தில் இருந்தது. இப்போ எங்கே அந்த இது முப்பது நாள் ஓடினாவே பெருசு, அதுவும் நம்மளோட மழை காலத்தில் தான் போகுது. அப்போ அதே ஒரு சூழ்நிலை பாகிஸ்தானுக்கு இப்பொழுது ஏற்பட போகின்றது. அவர்களுடைய தண்ணீரும் குறையும், ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவரும் குறையும். அது மட்டும் இல்லை, இதனால் பாதிக்கக்கூடிய விவசாய நிலங்கள் பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அப்புறம் அக்ரேரியன் டிஸ்ட்ரெஸ் ஏற்பட்டுச்சுன்னா எல்லாரும் கிராமத்திலிருந்து கராச்சிக்கும் லூதியானாவுக்கும் மற்ற பிற பாகிஸ்தான் நகரங்களுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அந்த சூழ்நிலையிலே அங்கே வந்து டோட்டல் எக்கானமி கொலாப்ஸ், ஒரு பிரேக் டவுன் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அப்போ என்ன ஆகும்னா, ஏற்கனவே பலுச்சிஸ்தான் தனி நாடு கேட்டு கொண்டு இருக்கின்றது, கில்ஜிஸ்தான் தனி நாடு கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அதெல்லாம் இன்னும் பெருகி பாகிஸ்தான் மூன்று நாடாக உடைந்து விடும் என்றுதான் நான் நம்புகின்றேன். பெரிய அளவிலே ஒரு போர் நிகழும் என்று நான் நினைக்கவில்லை. இருந்தாலும் அது நமது தலைவர்கள் முடிவு செய்வார்கள். எந்த அளவிற்கு நாம் பாகிஸ்தானோடு உறவு வைத்துக் கொள்ள வேண்டும், எந்த அளவுக்கு நாம் வந்து படையெடுத்து செல்ல வேண்டுமா என்பதை முடிவெடுப்பார்கள்.